A M house sales Trichy. Trichy Kattur Fathima முதல் தெருவில் ஒரு அழகான இடம் பார்க்க வந்திருக்கோம். அது வடக்க பார்த்தது. ஆ அஞ்சு அடி ஆழத்தில் வந்து ஒரு பில்லர் போட்டு மேலே தூக்கியிருக்காங்க. பேஸ் மட்டம் போட்டிருக்காங்க, பெல்ட்டு போட்டிருக்காங்க. இதில் எழுநூற்றி எண்பது சதுர அடி. அது வடக்க பார்த்த பிளாட்டு. இதுக்கு மேலே சரசரன்னு கட்டிடலாம். லோ பட்ஜெட்டில் அது விலைக்கு வந்திருக்கு. இது லோனு கூட இருக்குது. ஆறு லட்ச ரூபா லோனு பாக்கி இருக்குது. இப்போ பார்க்குற இடம் வந்துன்னா கீழே கல்கண்டாங்கோட்டையில் வந்து இருக்குது. இந்த இடம் வந்து ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டு கார்னர் பிளாட்டு. இதோட சதுரடி விலை கேட்டிங்கன்னா ஆயிரத்தி நூறுரூவா சொல்கிறாங்க. இன்னும் ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தது பார்த்தீங்களா, அது வந்து விலை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுவா சொல்கிறாங்க. விலை அதிகம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குது. இது ரெண்டு பக்கம் ரோடு. இப்போ தான் பாதாள சாக்கடைக்காக ரோடை வந்து உடச்சி வந்து பாதாள சாக்கடை வந்து ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. தான் இப்படி ரோடு இப்படி கிடக்குது. ஒரு சைடில் ரோடு போட்டுட்டாங்க, இந்த ஒரு சைடில் ரோடு போடலை. சுற்றி வீடு இருக்குது. ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது இருக்குது இந்த சதுரடியில்.